சி ஏ குரியனின் நினைவு தினத்தின் பாகமாக AITUC DEW யூனியன் தலைமையில் அனைத்து எஸ்டேட் அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டம் நடத்தப்பட்டது. மாட்டுப்பட்டியில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தை DEW யூனியன் பொதுச் செயலாளர் பி பழனிவேல் துவக்கி வைத்தார்.
மேனேஜ்மெண்ட் அட்டூழியத்தை ஒழிக்கும் வரை, மேனேஜ்மெண்ட் அட்டூழியத்தை ஒழிக்கும் வரை இன்கிலாப் சிந்தாபாத், இன்கிலாப் சிந்தாபாத், AITUC சிந்தாபாத்,
சி ஏ குரியனின் நினைவு தினத்தின் பாகமாகத்தான் AITUC DEW யூனியனின் தலைமையில் அனைத்து எஸ்டேட் அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துதான் போராட்டம் நடத்தப்பட்டது. தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச தினசரி சம்பளம் எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்த வேண்டும். ஒரு தொழிலாளி குடும்பங்களுக்கு இரண்டு படுக்கை அறை உள்ள வீடுகள் கட்டிக் கொடுக்க வேண்டும். வருடங்களாக வேலை செய்து வரக்கூடிய டெம்பரரி தொழிலாளிகளை பெர்மனன்ட் தொழிலாளியாக மாற்ற வேண்டும். வீடுகளில் உள்ள பழைய வயரிங்குகளை மாற்றி புதிய வயரிங் செய்து கொடுக்க வேண்டும். மழைக்காலங்களில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தும் பொழுது சூப்பர்வைசர்களுக்கும் ஸ்வீப்பர்களுக்கும் கிரச் அட்டண்டர்கள் உட்பட உள்ளவர்களுக்கு வழங்குவது போன்று தொழிலாளிகளுக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்துதான் போராட்டம் நடத்தப்பட்டது. மாட்டுப்பட்டியில் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தை DEW யூனியன் பொதுச் செயலாளர் பி பழனிவேல் துவக்கி வைத்தார்.
இந்த வருடம் AITUC போராட்ட பாதையிலே என்று நாம் அறிக்கை தெளிவான முறையிலே சொல்லி சொல்லியிருக்கின்றோம். தோட்டம் தொழிலாளர்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் இன்றைக்கு தினக்கூலியாக வழங்க வேண்டும். ரெண்டு பெற்றுள்ள வீடுகள் கொடுக்க வேண்டும். மருத்துவ வசதி செய்து கொடுக்க வேண்டும். எலக்ட்ரிஃபிகேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே செய்யப்பட்ட அந்த வயரிங் ரீவயரிங் செய்து கொடுக்க வேண்டும். தொழிலாளிகளுக்கு இருபது சென்ட் நிலமும் இருபது லட்சம் ரூபாயும் வழங்க வேண்டும், சர்க்கார் வழங்க வேண்டும். அப்படி இருபத்தி ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC DEW தலைமையில் நாம் இந்த போராட்டம் இன்றைக்கு இருபத்தி நாலு எஸ்டேட்டுகளிலும் நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பல்வேறு இடங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் சிபிஐ தலைவர்கள், பொதுமக்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.